வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். சத்திரம் என்றால் அழிவு, நட்சத்திரம் என்றால் அழிவு இல்லாதது என்கின்றன ஜோதிட ஞான நூல்கள். பிறக்கும் போதே மனிதன் நட்சத்திரத்துடன் இணைகிறான். நட்சத்திரங்களின் அவசியத்தை விவரிக்கும் நூல்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி விவரிக்கின்றன. அவற்றில் இரண்டாவது நட்சத்திரம் பரணி. மூன்று தாரைகளை உள்ளடக்கியது. பரணி மேஷராசியில் இடம் பிடித்த நட்சத்திரம். இதை நாம் பரணி நட்சத்திரம் என்கிறோம். வேதம் அம்பரணி என்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு விளக்க வேண்டிய நட்சத்திரமாக பரணியை சொல்வர். சுப முகூர்த்தங்களில் பரணி தவிர்க்கப்படும், பிரயாணத்துக்கும் உதவாது. அதே நேரம் முன்னோர் ஆராதனையில் பரணிக்கும் பெருமை உண்டு. மகாபரணி என்ற பெருமையும் அதற்கு உண்டு. ஆலயங்களில் தீப விழாவின் போது பரணி தீபம் ஏற்றுவர். பரணி உக்கிரமான நட்சத்திரங்களில் ஒன்று. எதிரிகளை விரட்டி அடித்தல், பொருட்களை அழித்தல், எதிரிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல், அக்னி ஆயுதம் ஆகியவை இணைந்தவைகளை செய்தல், சத்துருக்களை வெற்றி பெறுதல் ஆகியவற்றுக்கு பரணி ஒத்துழைக்கும் என்கிறது முகூர்த்த சாஸ்திரம். இதில் பிறந்தவர்கள் எடுத்த காரியத்தை செம்மையாக முடித்து வெற்றி பெறுவார்கள். உண்மையை உரைப்பார்கள். நோய் நொடியின்றி வாழ்வார்கள். மகிழ்ச்சியை சந்திப்பார்கள் என்று விவரிக்கின்றன வராகமித்திரர் நூல்கள். பராசரின் விளக்கம் என்ன சொல்கிறது தெரியுமா? துணிச்சல், சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற வெற்றியை சந்திக்க உண்மையை மறைக்கும் இயல்பு உண்டு என்கிறது. அதேபோல் சபல புத்தி, எதிரிகளும் ஏவலாளிகளும் அதிகம் கொண்ட நிலை, அசைவ உணவில் அதீத விருப்பம் ஆகியவை பரணியில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் என்று விவரிக்கிறார். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் குறிப்புகள் என்ன, அவர்கள் தவிர்க்க வேண்டிய விவரங்கள் என்ன என்று ஜோதிட நூல்கள் விவரிக்கின்றன. ஜென்ம நட்சத்திரம் பரணி என்றால் சுக போகங்களுக்காக அதற்கு உரிய கிரகமான சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்தவர்கள் எனலாம். தனக்கென எதையும் வைத்து கொள்ளாமல் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் குணம் இவர்களுக்கு உண்டு. இதனால் உங்களுக்கு புகழ் கிடைக்கும், கௌரவம் கிடைத்தாலும் சில நேரங்களில் இக்கட்டான சூழலில் மாட்டிக்கொள்ளும் அனுபவமும் உங்களுக்கு வாய்க்கும். ஆகவே ஆள் தராதரம் அறிந்து நீங்கள் உதவி செய்ய வேண்டியது அவசியம். பெற்றோரை பேணுவதில் நீங்கள் நிகரற்றவர். அனைத்து விஷயங்களிலும் ஞானம் இருக்கும். பரணி நா தரணி ஆளும் என்ற பழமொழிக்கு ஏற்ப அதிகாரம் பதவியில் அமர்வீர்கள். பெரிய பதவியை எளிதாக அடைய உங்களுக்கு கீழே இருப்பவர்கள் சாதுரியமாக உங்களை ஊக்குவிப்பார்கள். மூடக்கூடிய நிலையில் உள்ள நிறுவனமாக இருந்தாலும் நீங்கள் பொறுப்பேற்று கொண்டால் அதற்கு பிறகு அது நல்ல உயர்நிலையை அடையும். அதேபோல் இப்படித்தான் பல அம்சங்கள் உங்களுக்கு எதிரிகளையும் உருவாக்கலாம். ஆகவே சில காரியங்களை சிலரிடம் காட்டுவது அவசியம். இசை கலைகளில் உங்களுக்கு நாட்டம் உண்டு. வாசனை திரவியங்களிலும் நாட்டம் உடையவர்களாக இருப்பீர்கள். ஆடம்பர உடைகளை அதிகம் விரும்புவீர்கள். எனினும் இதன் பொருட்டு அதிகம் செலவு செய்ய வேண்டாம் என்பதே அறிவுரை. புளிப்பு, இனிப்பு, தோப்பு ஆகியவை உங்களுக்கு பிடித்த கலைகள். ரசித்து சாப்பிடும் நீங்கள் சமை நல்ல சமைத்தவர்களை ருசியான உணவை சாப்பிடும் பாக்கியம் உங்களுக்கு உண்டு. சில தருணங்களில் உணவில் கவனம் தேவை. கல்வி படிப்பில் அதீத தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். இதுவே உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். எல்லாம் தெரிதல் என்ற மனோபாவம் சில நேரங்களில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சொந்த வீடு சுலபமாக அமையும். வாகன வசதிக்கு ஒருபோதும் குறைவிருக்காது. இருபத்தேழு வயதுக்குள்ளேயே உங்களில் பலர் செல்வ சுகங்களை சேர்த்து விடுவீர்கள். முப்பத்தி நாலு முதல் நாற்பத்தி ஒன்று வயதுக்குள் சாதனைகள் பல செய்வீர்கள். வயதான காலத்தில் கௌரவம், பதவிகள், சமூக பொறுப்புகள் உங்களை நாடி வரும். உடல் பருமன், ஹார்மோன், டான்சில் தொந்தரவுகள் வந்து நீங்கும். நீண்ட ஆயுள் உண்டு. இந்த நட்சத்திரத்தின் தேவதை பத்மரிதன். பிறப்பு இறப்பு ஆகிய இரண்டு நிலைகளையும் திருப்திகரமான நடைமுறைப்படுத்தும் நிலையில் இருப்பீர்கள். மரணத்தை அளிப்பவன் என்ற தவறான எண்ணத்தில் அவனிடமிருந்து விலகி ஓடக்கூடாது. நீங்கள் துர்க்கையம்மனை நட்சத்திர தேவதையான வணங்கி வர வேண்டும். வழிபட வேண்டிய தலம் அருகில் உள்ள அம்மன் மற்றும் முருகன் தலங்கள். உங்களுக்கு வதிர்ஷ்டம் வைரம் அதிர்ஷ்ட ரத்தினமாகும். அதிர்ஷ்ட மலர் கருங்குவளை. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட நிறங்கள் ரோஸ், வெள்ளை.
அதிர்ஷ்ட உலோகம் வெள்ளி. இதை கருத்தில் கொண்டு இதற்கு ஏற்ப நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் செயல்களை செய்து வாழ்க்கையில் பலவிதத்தில் ஏற்றம் பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.